Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷ்ஷாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் கோழி கிரேவி செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம கோழி கிரேவி செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கிறாங்க. வாணலில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் சூடான பிறகு ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஏலக்காய் மூணு ஆட் பண்ணி அதை நல்லா பொரிய விடுங்க. பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். அதையும் நல்லா பொரிய விடுங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். அதை நல்லா பொரிய விடுங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. அதோட கலர் நல்லா மாறி கோல்டன் ப்ரௌன் கலராக வரணுங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வெந்து நல்லா வதங்கி வந்திருக்கு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி ஆட் பண்ணி தக்காளியும் நல்லா நைஸாக வதங்கி வரணுங்க. தக்காளி வதங்குறதுக்காக சிறிதளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணி தக்காளி வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில் வச்சு வதக்குங்க. இப்போ நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கனுக்கு கோழிக்குனாவே சிக் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்குங்க. இப்போ நான் அரை கிலோ கோழி எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த கோழியை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் கரண்டியால். கோழியிலேருந்து நமக்கு தண்ணி விடும். ஏன்னா நம்ம தண்ணியில் அலசி வச்சுருக்கோம். அதனால் அது வேக வேக அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் ரிலீஸ் பண்ணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுங்கள். அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப செம்மையாக இருக்குங்க. கோழிக்கு யார் கருவேப்பிலை போடுவாங்கன்னு கேட்பாங்க சில பேர். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கோழியில் கருவேப்பிலை போட்டு சமைச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கி கோழியோட கலரே வெள்ளை கலராக இருக்குது பார்த்தீங்களா? லைட்டாக வெந்த மாதிரி ஆயிருக்கு. தண்ணியும் நிறையா ரிலீஸ் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கோழி கிரேவிக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். தனி கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், எந்த கம்பெனி எந்த பிராண்டானாலும் பரவாயில்ல. அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. ஜீரகத்தூள் சோம்புத்தூள்லாம் போட்டால் செம்மையாக இருக்குங்க கிரேவி. இப்போ நான் எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சிக்கன் கிரேவிக்கு கோழி கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு ஆட் பண்ணி மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கோழிலேருந்து எவ்வளோ தண்ணி ரிலீஸ் ஆகிருக்கு பாருங்கள். நான் தண்ணியெல்லாம் ஊற்றவே இல்லை. இப்போ நல்லா மசாலா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ எல்லா பக்கமும் கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு பாருங்கள். தெரியுதா? இதே மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கிரேவிக்கு தேவையான அளவு, கோழி கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கரண்டியால் எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இடையில திறந்து பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் வாங்க. பாதி அளவுக்கு சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. திரும்ப மூடி போட்டுக்கலாம். திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், வெந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குங்க. நமக்கு இப்போ கிரேவி வந்து கோழி கிரேவி தயாராகிடுச்சிங்க. எம்மியான கோழி கிரேவி தயாராகிடுச்சிங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருந்ததுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.